தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாயி சின்னம் மீட்கப்பட்டது. மீட்கப்பட்டது விவசாயி சின்னம் மட்டுமல்ல, நாம் தமிழர் கிடைச்சக்கூடிய விவசாயி சின்னம் என்பது விவசாயிகளே மீட்கப்பட்டார்கள் அப்படிங்கிறதான் பொருள் கொள்ள முடியும். திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய முத்தமிழ் முரசு காணொலியில். நாம் தமிழர் கட்சி கடந்த 2024ஆம் ஆண்டு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் 8.22% பெற்று அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியாக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டது. அதன் பிறகு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்கின்ற முறையில அவர்களுக்கான சின்னத்தை அவர்கள் தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிற உரிமை நாம் தமிழர் கட்சிக்கு கிடைச்சது. அதன் வழியாக இப்பொழுது இன்று தேர்தல் ஆணையம் முறைப்படி அங்கீகரிக்கப்பட்ட நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னமாக விவசாயி சின்னத்தை அறிவித்திருக்கிறது. நம்ம எல்லாருக்கும் தெரியும், 2016 தேர்தலை நம்ம முதல் முறையா தேர்தலை நாம் தமிழர் கட்சி சந்திக்கும் போது இரட்டை மெழுகுவர்த்தி தான் நம்முடைய சின்னமாக இருந்தது. அந்த இரட்டை மெழுகுவர்த்தியை கையில எடுத்துக்கிட்டு இருள் சூழ்ந்த என் இனத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் முகமாக, வெளிச்சத்தை கொடுப்பதற்காக இந்த இரட்டை மெழுகுதிரியை நாங்கள் கொண்டு வருகிறோம் அப்படிங்கிற சின்னத்தினுடைய பொருளாக பேசப்பட்டது. இன்னொரு பொருளாக ஒரு மெழுகுதிரி என்பது திராவிடத்தை ஒழிப்பதற்கும் இன்னொரு மெழுகுதிரி என்பது ஆரியத்தை ஒழிப்பதற்கும் அப்படிங்கிற மாதிரியும் அந்த சின்னத்திற்கான பொருளாக பரப்புரையில பேசப்பட்டது. அந்த இரட்டை மெழுகுதிரி சின்னம் தான் முதல் முதலாக நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் களத்துல, தேர்தல் களத்துல, தேர்தல் அரசியல்ல சின்னமாக இருந்துச்சு. அதை வைத்துதான் 1.1% முதல் வெற்றியை நாம் தமிழர் கட்சி பெற்றது. அப்ப என்ன சொன்னா எல்லாரும், இது அவ்வளவுதான், 1.1 தான் அப்படின்னு எல்லாரும் எள்ளி நகையாடினப்ப 2019 இப்பொழுது நடந்த அதே போல ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் நமக்கு விவசாயி சின்னம் கொடுக்கப்பட்டது. இப்படிதான் இரட்டை மெழுகுதிரி நம்ம கொண்டு போய் சேர்க்கிறோம். அப்ப அதை ஒழிக்கணும். அப்ப என்ன பண்றான்? அப்ப விவசாயி கொடுக்கறப்ப கூட நம்ம என்ன கேட்கிறோம்? எனக்கு புலி சின்னத்தை கொடு, புலியினுடைய அந்த உருவம் பொறுத்துக்கிற, அதாவது உயிருள்ள விலங்குகளை நாங்க தரமாட்டோம், உயிருள்ள எதையுமே சின்னமா தரமாட்டோம். அப்ப நம்ம கேட்டப்ப அப்ப யானையெல்லாம் கொடுத்திருக்கிற மாயாவதி கட்சிக்குன்னா அது முன்னாலே கொடுத்தாச்சு, இது அதுக்கப்புறம் வந்த விதி, உயிரோட உள்ள எதையும் கொடுக்க மாட்டோம். அப்ப மயில கொடு, அதுவும் உயிரோட உள்ளது, கொடுக்க மாட்டோம். ஏன்னா நம்ம முப்பாட்டன் முருகனுடைய வாகனமான மயில், அப்ப அதையும் தரமாட்டோம் அப்படின்னாங்க. ஆனா கடைசியில பார்த்தா விவசாயியை கொடுத்தாங்க. உயிருள்ள எதையும் தரமாட்டேன்னு சொன்ன இதே தேர்தல் ஆணையம் விவசாயியை கொடுத்தாங்க. ஏன்னா அதனுடைய பொருள் என்னன்னா, விவசாயி உயிரோட இல்ல, அப்படிங்கிறது தானே. ஆனால் எது எப்படியோ நம்முடைய எண்ணமே சின்னமாக, நம்முடைய சின்னமே எண்ணமாக கிடைத்ததுதான் விவசாயி சின்னம் அப்படிங்கிறது. நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதை எப்படி கொண்டு போய் நம்ம பிள்ளைய கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தாங்கன்னு, அந்த விவசாயி சின்னத்தை எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்த்தாங்க அந்த கரும்பு விவசாயி சின்னம்ங்கிறத அப்படின்னா, பட்டி தொட்டி எல்லாம் எல்லா பேர் மனசுலையும் விவசாயி சின்னம் வந்து வேரூன்றி நின்னுச்சு. இதை புரிந்து கொண்ட சங்கிகள், ஆரியர்கள், திராவிடர்கள் இதை எப்படியாவது இவங்கிட்ட இருந்து பறிச்சிடணும், ஏன்னா இந்த சின்னத்தை வைத்துதான் இவங்க அடுத்த தேர்தலில் முன்னேறி போக முடியும், இந்த சின்னத்தை நம்ம பறிச்சுட்டோம்னா ஒண்ணுமில்லாம ஆக்கிடலாம்னு சொல்லிட்டு 2024 தேர்தலில் அந்த சின்னத்தை முடக்கிறதுக்கான எல்லா வேலையும் செஞ்சு எடுத்தாங்க அந்த சின்னத்தை கூட. இதை எடுத்துட்டா நாம் தமிழர் வீழ்ந்துரும் நினைச்சான், இதை செஞ்சுட்டோம்னா இத்தோட இவங்களுக்கு தேர்தல் அரசியல் முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சான். ஆனா அதையெல்லாம் தாண்டி என்ன பண்ணா, 20 நாளைக்கு முன்னால, தேர்தலுக்கு 20 நாளைக்கு முன்னால மைக் சின்னத்தை நம்ம கிட்ட கொடுத்தான். எதுக்கு மைக் சின்னத்தை கொடுக்குறான்? நாம தமிழ் தமிழ்னு பேசுறோம், எல்லாத்திலையும் தமிழ்ல பேசுறோம். அப்ப சின்னத்தை வந்து ஆங்கிலத்துல தான், ஏன்னா ஒளி வாங்கின்னு சொன்னா எத்தனை பேருக்கு தெரியும், அப்ப இவன் மைக்குன்னு தான் சொல்லி ஆகணும் அப்படின்னு கடைசியில் என்ன பண்ணா மைக்கை தூக்கி நம்ம கையில கொடுத்தான். நம்ம பிள்ளை என்ன பண்ணுச்சுங்க, மைக்கை தூக்கி கையில புடிச்சிட்டு இதுதான்டா எங்க சின்னம், எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் ஏன் சின்னத்தை கையில புடிச்சுதான்டா அவன் சின்னத்துக்கே ஓட்டு கேட்கணும்னு அடிச்சான். அதுவும் மிக குறிப்பா சொல்லணும்னா நம்முடைய நாம் தமிழர் கட்சியினுடைய தகவல் தொழில்நுட்ப பாசறை மிக வெகுவாக அதை கொண்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் அந்த மைக் சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தாங்க. கடைசியில் என்ன ஆயிடுச்சு, இவன் எதை எடுக்கணும்னு நினைச்சானோ, எதை வீழ்த்தணும்னு நினைச்சானோ, எதை தூக்கி கையில கொடுத்தா இவனுக்கு வராதுன்னு நினைச்சானோ அந்த மைக்கை தூக்கி வச்சு அங்கீகாரத்தை பெற்றுச்சு இந்த கட்சி. 35 லட்சம் பேரு அந்த புதிதாக 20 நாளைக்கு முன்னால குவார்டர் இல்லாம, கோழி பிரியாணி இல்லாம, காசு கொடுக்காம, ஊடக வெளிச்சம் இல்லாம, யாரு கூடயும் கூட்டணி இல்லாம இப்படி ஒரு கட்சி வளர முடியுமா? ஆனா வளர்ந்துச்சு. புதிய சின்னத்துல 20 நாட்களுக்கு முன்னால் கொடுக்கப்பட்ட புதிய சின்னத்தை கையில எடுத்துக்கிட்டு 35 லட்சம் வாக்கு வாங்கி அந்த மைக்கு சின்னத்தை வச்ச 8.22% பெற்று தேர்தல் ஆணையத்தால மாநில அரசியல் கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்திருக்குது. அப்படின்னா இவனுக்கு வந்து சின்னம்லாம் முக்கியம் இல்லை, இவனோட எண்ணம் தான் முக்கியம். இவனோட எண்ணம் தான் முக்கியங்கிறத தெளிவுபடுத்துச்சு. அந்த மைக் சின்னத்துல நின்று வாக்கு கேட்டு அதை வெகுவாரியா கொண்டு போய் சேர்த்த பொழுதுதான் மக்களுக்கே புரிஞ்சு இவன் கையில எதை கொடுத்தாலும் வெல்லுவாங்கடா அப்படின்னு. சாதாரண விஷயம் இல்ல. 35 லட்சம் பேர், அதுவும் பாராளுமன்ற தேர்தல், குறிப்பா மாநில கட்சியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி பாராளுமன்ற தேர்தலில் புதிய சின்னம் கொடுத்து எந்த கூட்டணியும் இல்லாம 35 லட்சம் வாக்குகளை பெறுதுன்னா வசந்து போயிட்டான். இன்னைக்கு என்ன, எதை நீ என்கிட்ட இருந்து பறிச்சியோ அதை நீ பறிக்கவே முடியாத அளவுக்கு இன்னைக்கு தேர்தல் ஆணையமே கூப்பிட்டு உனக்கு எந்தெந்த சின்னம்லாம் உனக்கு பிடிச்சிருக்கு, அதுல நாங்க ஒன்ன தேர்வு செய்யறோம், இல்ல எனக்கு இதுதான் வேணும்னு அப்படிங்கிற அளவுக்கு போய் அந்த உரிமையோடு போய் உட்காரக்கூடிய நிலைக்கு கொண்டு போனதே நீ அழிச்சிட்டு கொடுத்த அந்த மைக் சின்னம் தான். நீ திட்டமிட்டு தான் அதை எடுத்த விவசாய சின்னத்தைங்கிறதுக்கு ஒரே ஒரு சான்று, என் விவசாய சின்னத்தை தூக்கி இதுவரைக்கும் தேர்தலே நிக்காத புதுசா தொடங்கப்பட்ட ஒரு கட்சி கொடுத்து, அதுவும் தமிழ்நாட்டுல மட்டும். ஆனா சொல்றான் அது வந்து இந்திய கட்சி அப்படிங்கிறான். ஆனா அது தமிழ்நாட்டில் மட்டும் போட்டியிடுது. அதுவும் குறிப்பா அந்த விவசாய சின்னத்தை கொண்டு வந்து சும்மா நிறுத்துறான். ஏன்னா அந்த அளவிற்கு விதைச்சு வச்சிருக்கிறான், அதை எப்படியாவது பறிச்சிடலாம் அப்படின்னு தான் செதறிச்சு. சின்ன சின்ன ஓட்டுகள் அங்கங்க செதறவும் செஞ்சுச்சு. அதுவெல்லாம் சேர்ந்திருந்தா இன்னும் நம்முடைய சதவீதம் கூட போயிருக்கும். எது எப்படியோங்க, இன்னைக்கு உரிமையோட தகுதி வாய்ந்த ஒரு அரசியல் கட்சியாக போய் நின்று இன்னைக்கு போய் அந்த விவசாயியை திரும்ப புடிச்சு கொண்டு வந்திருக்குதுன்னா சாதாரண விஷயம் கிடையாது. நீங்க முதல்ல கொடுத்தது கரும்பு விவசாயி, அதையும் மங்களா வச்சிருந்தீங்க. எப்படியெல்லாம் இவங்களை வந்து மட்டம் தட்ட முடியுமோ, எப்படியெல்லாம் அந்த சின்னத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர முடியாம பண்ணணுமோ, அது மாதிரி இருக்கிற சின்னங்கள்லயே பாத்தீங்கன்னா விவசாய சின்னத்தை தான் ரொம்ப மங்களா போட்டிருப்பான். இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி அதுவாது பரவாயில்ல, கரும்பு விவசாயி, இப்ப கலப்பைய தூக்குன விவசாயி. அப்ப புரிஞ்சுக்கோங்க, கரும்பு இனிக்கும், முந்தியெல்லாம் இனிச்சிச்சு, இனி கலப்பையை தூக்கிட்டோம். இந்த நிலத்தை இந்த மண்ணை உழுது பயிர் செய்யாம விட போறதில்லை. மீண்டும் விவசாயி கிடைக்கப்பட்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்த விவசாயி சின்னத்தினுடைய மீட்பாக இதை பார்க்கல, விவசாயிகளினுடைய மீட்பாகத்தான் இதை பார்க்கிறோம். இப்பயும் சொல்றோம், நீ ரெட்டை மெழுகுதிரி கொடுத்த, கரும்பு விவசாயி கொடுத்த, மைக்க கொடுத்த, இப்ப நாங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக தேர்தல் ஆணையமே இப்ப வந்து எனக்கு வந்து நீ எனக்கு வந்து விவசாயி கொடுத்துருச்சு, கலப்பை தூக்குன விவசாயியை கொடுத்துருக்குது. இனி இதுல இருந்து என்னை எடுக்க முடியாது நீ. இது ஒரு பக்கம். அது இருந்தாலும் இப்பயும் சொல்றோம், சவால் தான். ஒவ்வொரு தேர்தலையும் எல்லாருக்கும் புதுசா சின்னம் கொடு. அப்ப அந்த சவால்ல இருந்து பின்னால போயிட்டீங்களான்னு கேட்கலாம். உங்களுக்கு ஒரு உறுதியான ஒரு நிரந்தரமான சின்னம் கிடைச்சிருச்சேன்னு இல்ல, இப்பயும் சவாலுக்கு ரெடி தான். உதயசூரியன் எடுத்து புதுசா சின்னம் கொடு திமுகவுக்கு, இல்ல எண் கொடு, ஏதாவது ஒரு எண் கொடு. ஒவ்வொரு தேர்தலுக்கு மாத்து, எங்களுக்கு மாத்து. நிப்பங்கிற சவால்ல இப்பயும் மாறல, இப்பயும் மாறல. தெளிவா ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கோங்க, கரும்பு விவசாயி இனிப்போட இருந்தான். இப்ப தூக்கி இருக்கிற கலப்பை விவசாயி இருக்கான் பாருங்க, இவன் இந்த நிலத்தை உழுது பண்பட்டு விவசாயம் செஞ்சு அறுவடை பண்ணாம விட போறதே இல்லை. நன்றி, வணக்கம். முத்தமிழ் முரசை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.